கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாரும் நிறைவடைவதில்லையே, இது இறைவன் செயல் தானா? ஆனால் யோசிச்சு பார்த்தா அப்படி தான் இருக்குது. யோசிச்சு பார்த்தா அப்படி தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு கூட இது ஒரு கேள்வி இருக்குது, எல்லாம் இறைவன் செயல் தானா? புதுசாக வந்து என்ன சொல்கிறாரு? நான் தான் சொல்லணுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எல்லாம் நிறைய வந்துட்டா பூமி காலியாகிடும்.
ஏன் காலி ஆகிடும்?
எல்லாம் நிறைய வந்து போயிடுவாங்க.
எல்லாரும் சந்தோஷமாக வாழ வேண்டியது தானேங்க. அவங்கவுங்க பாதியில் அவங்கவுங்க பாட்டு போனால் நல்லா தானே இருக்கலாம்.
அடுத்து யாரும் வரமாட்டாங்க.
ஏன் வரமாட்டாங்க? சந்தியா யோகம் பேசணும் தானே, புதுசு புதுசாக வந்துனே தானே இருக்க போகுது, ப்ரொமோட் ஆகி தானே வந்துன்னு இருக்க போகுது. கேள்வி நல்ல கேள்வி தான், ஏதோ ஒன்று. ஆ,
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி புரியாது இல்லையா?
அதான் ஏன் புரியல, கடவுள் சித்தமான்னு கேட்குறாரு. புரியலையா? ஏன் எல்லாம் நிறைவடையலை? எல்லாம் நிறைவடையாமல் இருக்கிறதுக்கு கூட கடவுள் தான் காரணமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கடவுள் மறுப்பாளர்லாம் நினச்சின்னு விட்டுறக்கூடாது அவரை. இது கேள்வி தானே, எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தானா? இந்த கற்றுக் கொடுத்தல்னு ஒன்று இருக்குது இல்லை நமக்கு, அங்கே தான் ஆபத்து. எங்கே மேன்மை வருமோ அங்கே தான் சிறுமை வரும். எதன் பொருட்டு எனக்கு பெருமை வருகிறதோ அதன் பொருட்டு தான் எனக்கு சிறுமையும் வரும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எது எனக்கு மேன்மை தருகிறதோ அதுதான் எனக்கு என்ன தரான், சிறுமையும் தரும். எது என் முடிவு மரணம், அதை கொண்டாடுறது இல்லை அழிஞ்சு போகிறது, ரெண்டுமே அங்கே தான். அங்கே தான், எங்கே தான்? சாவில் தான். இப்போ நான் கற்றுக்கிறேன், எல்லாரும் கத்துறாங்க, எல்லாரும் வாழ்கிறாங்க. எனக்கு தோணுது என்ன நானே அவமானப்பத்த தோண ஆரம்பிக்கிறேன். குழந்தையா இருக்கும்போதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஜாதி பார்க்கல, ஊர் பார்க்கல, பேர் பார்க்கல, அழகாகிறாங்களா அசிங்கமாகறாங்களா தெரியாது. எங்கள் அம்மா குளிச்சாங்களா கழுவுனாங்களா தெரியவே தெரியாது. நான் பாட்டுன்னு அவங்க எடுத்து வச்சாங்க, கருப்பாகுது காம்புன்னாங்கன்னா நான் பார்க்கவே இல்லை. எடுத்து வாயில் வச்சுன்னு சப்பு சப்புன்னு சப்புனேன். இப்போ தான் கருப்பாகுதுன்றேன். இப்போ தான் எங்கள் அம்மா நல்லா இல்லை பல்லு எடுப்பாக்குறாங்கன்றேன். இப்போ தான் பல்லு சந்து சந்தாகுதுன்றேன். இப்போ தான் நாத்தடியுதுன்றேன். இப்போ தான் எங்கள் அம்மா என்னன்னு சொல்கிறேன், இடியட்டுன்றேன். இப்போ தான் எங்கள் அம்மா ஒரு இன்னோசன்ட்டு அப்படின்றேன். இப்போ தான் சொல்கிறேன் எங்கள் அம்மா படிக்க தெரியாதோன்றேன். இப்போ தான் சொல்கிறேன் நான் எல்லாத்தையும். குழந்தையா இருக்கும்போதே எங்கேருந்து தான் வந்தேன்? இன்னோசென்ட் இருந்துக்கிட்டு தான். எதை தான் குடித்தேன்? அவ ரத்தத்தை தான். படிக்கல, நான் பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னால் முட்டேன் விட்டேன் செஞ்சேன் அப்படித்தானே. ஆனால் இப்போ என்ன ஆயிட்டுக்கிறேன் அப்படின்னு தான் நான் இப்படியா ஆனேன்? கடவுள் சித்தமா, கடவுள் சித்தமா. பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் கொண்டே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. என்ன செய்யாதிரு? பாவம்னா நான் எனக்கு துரோகம் பண்ணுறதுக்கு துணிச்சலாகிறேன். இல்லை, நான் துரோகம் பண்ணுறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்படுறேன். யாரையோ திட்டுறேன்னு நினச்சிங்கிறேன். அவன் யாருன்னா மனுஷன் அவன். அவனை என்ன பண்ணுறேன் நான்? திட்டுறேன். யாரையோ நான் பாராட்டுறேன். அவன் யார்? அவன் மனுஷன். பாராட்டுறவனா பாராட்டுக்குரியவனான்னு ஒரு கேள்வி கேட்டால் உனக்கு வெறுப்பாயிடுறேன். நீங்கள் யாரோ ஒருத்தரை பாராட்டுறீங்க, ஒரு 10 பேர் கொண்ட குழு, இல்லை ஒரு 500 பேர் கொண்ட குழு, இல்லை ஒரு கோடி பேர் கொண்ட குழு ஒருத்தரை பாராட்டுறீங்க. நான் சொல்கிறேன் அது பாராட்டுறதுக்கு தகுதி இல்லாததுன்ற நான். உடனே நீங்கள் என்ன ஆகுறீங்க? கூட்டமாக சேர்ந்து யாருக்கு பாவம் செஞ்சுக்கிறீங்க? அவனை பாராட்டாத உன்னை கவனின்ற நான். நல்லா கவனிக்கணும். கோடி பேர் சேர்ந்து என்ன சொல்கிறேன் நான்? ஒரு ஒருத்தருமே யாரை கவனிங்கடான்றேன், உங்களை கவனிங்கன்றேன். அவன் என்ன சொல்கிறான்? நான் எங்க என்ன கவனிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவர் என்ன பண்ணாத? இது பாவம் செஞ்ச உலகமா இல்லையா? இப்போ கடவுள் காரணமா ஒவ்வொரு தனிநபர் காரணமா? என்னடானா கடவுள் தான் காரணம், கடவுள் தான் காரணம். அதுக்கும் உனக்கு அந்த அறிவு கொடுத்ததுனால தானே ஒரு நாய்கிட்ட போய் அவர் மகன் அவர் கொண்டாடுனா கொண்டாடா எங்கன்னா ஒரு கோயிலை கட்டின்னு இடிச்சின்னு சாவோம், டேட்டு வச்சுன்னு கும்பலாக போய் சுற்றி நிற்கும். நாய்ங்கெல்லாம் சேர்ந்து எங்கன்னா கும்பலாக சுற்றி பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? பறவைங்கெல்லாம் கூட்டமாக வரும் இணைக்காக, கடவுளுக்காக இல்லை. புரியுதா? ஒரு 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 இடம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக அங்கே போய் இனப்பெருக்கம் செஞ்சு முட்டையை போட்டு குட்டியை பொறிச்சு திரும்ப வாடுறதுக்கு இடம் தேடி உணரத்துக்கு போவோம். ஆனால் மனுஷன் எதுக்கு போகிறான்? கடவுளை தேடி ஒரு மத கூடாரத்துக்கு போகிற அத்தனை பேரும் கடவுள் தேடி தான் போகிறானா? கேள்வி கேட்குறவனும் அப்படி தான் கேட்குறானா? இந்த கேள்வி வந்து எப்படி கேட்குறான்னு ஒன்று இருக்குது இல்லை. கடவுள் தான் காரணம், எனக்கு சிந்திக்க வச்சுக்கிறாரு. இப்போ நான் சிந்திக்கிறத மட்டும் வச்சுக்கின்னு என்னை இப்படி சிந்திங்கன்னு சொல்லிட்டா நான் அப்படி சிந்திக்கிறேன். அப்படி புரிஞ்சுக்க மாட்டேன்றான் ஒருத்தனும். எப்படி புரிஞ்சுக்கணும் அதை? கடவுள் மகா உன்னதமானது, எல்லாரையும் சந்தோஷமாக தான் இருக்க சொல்லியிருக்கோம். துக்கப்படுறதுக்கு காரணம் யாரு?
நான் என்ன சொல்கிறேன்னா, துக்கப்படுறதுக்கு நான் காரணம் இல்லை. என் புருஷன் காரணம், என் பொண்டாட்டி காரணம், எங்கள் அம்மா காரணம், எங்கள் அப்பா காரணம், என் சமூகம் காரணம். பணம் என்கிட்ட இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு சந்தர்ப்பம் தர மாட்டேன்றாங்க, எனக்கு வேறு யாருன்னா எனக்கு என்ன பண்ண மாட்டேன்றாங்க, வாய்ப்பு இல்லை தர மாட்டேன்றாங்க. அவர் பிறப்பிருந்தே அவர் பணக்காராகவே இருக்கிறாரு, அதனால் அவர் வசதியாக இருக்கிறாரு. நான் என்ன பண்ண முடியல என்னால்? நான் என்ன அடைச்சிக்கிறதுக்கு ஒரு வழியை தேடுறேன்னா, இல்லை நான் என்ன வாழ்கிறதுக்கு வச்சுக்கிறேன்னா. இந்த விடுதலை அஞ்ச மனிதர்கள்லாம் யார் பாருங்க, யாரோ ஒருத்தர் விடுதலை அஞ்சர், யாரோ ஒருத்தர். நீங்கள் எப்படி அவர் விடு தப்போ ரைட்டோ ஆனால் அடைஞ்சவர் ஒரு மகான்னு நீங்கள் சொல்கிற ஆள் யார் பாருங்க, ஒரு விசேஷமானு சொல்கிற ஆள் யார் பாருங்க. அவருக்கும் அவர் அடைஞ்ச இடத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறார். ஒரு மதத்தில் பிறந்து விட்டு அந்த மதம் தப்புன்னு சொல்கிறவன் தான் இருக்கிறான். நான் அந்த மதத்தில் பிறந்துட்டா அதான் சரின்னு சொன்னவன் இல்லவே இல்லை. அதுக்காக நீங்கள் கண்ண முடின்னு நீங்கள் நல்ல இடத்துல பிறந்துட்டு அது நல்ல இடம் இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப பெரிய அசிங்கம், அதுவும் தப்பு தான். வாய்ப்பெல்லாம் இருந்துட்டு அப்போ கடவுள் காரணமானா கடவுள் காரணம்தான். என்ன காரணம்னா எனக்கு சிந்திக்கிற சுதந்திரம் கொடுத்துக்கிறாரு. என்ன கொடுத்துக்கிறாரு? சிந்திக்கிற சுதந்திரம் கொடுத்துக்கிறார். அப்போ நான் சிந்திக்கலை. என்னன்னு சிந்திக்கலை? நல்லா இருக்கணும்னு சிந்திக்கலை. நான் ஏன் நல்லா இருக்கணும்னு சிந்திக்கலைன்னா, யாரோ நல்லா இருக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்லேவ் ஆக்கப்பட்டுக்கிறேன். நான் ஒரு அடிமை, என் ஜாதிக்கான ஒரு ஆள். நான் ஜாதி வாரி கணக்கு எடுக்கும்போது நான் சொல்லணும் ப்ரெசண்ட்டு உள்ளேன் ஐயா, அவ்வளோதான் எடுப்பேன்றான். தேர்தலில் வாக்குறுதியில் ஒரு வாக்குறுதி என்னடான்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம், ஜாதி வாரி கணக்கு எடுப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கட்சி என்ன சொல்லுது? ஜாதியை ஆதரிப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி இல்லை நான் கணக்கு வரலாம் எடுக்க மாட்டேன்னு சொல்கிற ஒருத்தன் என்ன சொல்கிறான், பசுவதை சட்டத்தை நான் கொண்டு வரவேன்றான். வேற வேற ஃபார்மெட்டில் சொல்கிறானுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தன் தான். ஒன்று தான் எப்படி சொல்கிறானுங்க? இப்போ நான் சொர்க்கத்தில் இருக்குவா நரகத்தில் இருக்குவா, நிறைவடைவா நிறைவடையாம போவா, யார் முடிவு எடுக்கணா? ஏன் பிரச்சனை இது. ஒவ்வொரு தனி நபரும் நான் வாழ வந்துக்கிறேன், நான் வாழணும்னு நினைக்காத வரைக்கும் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. உன்னை யாரும் வாழ வேணான்னு சொன்னாங்க. எங்கே கற்றுக்கினா நீ ஏன் வாழ மாட்டேன்ற? ஒரு கக்கா வந்துட்டு அவன் ரூல்ஸை பிரேக் பண்ணுறியா இல்லையான்னு கேட்குறேன் நான். முட்டின்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? எங்கன்னா ஒரு வேலி பின்னாடியோ அங்கேயோ கடகன்னு ஓடி போய் என்ன பண்ணுற, பிரேக் பண்ணுறியா இல்லையா? ஏன் எப்படி பிரேக் பண்ண? அப்போ மட்டும் பசி வந்தால் கூட பட்டினியாக வந்து ஒட்டின்னு கூட போயிடுற, எதனா பண்ணிக்கிற. தண்ணி தான் குடிப்பேன், சைவம் தான் சாப்பிடுவேன். தண்ணி நாலு பூச்சி போனால் தெரிய போகிறது இல்லை. அங்கே போய் சண்டை போட்டுனுக்கிறியா என்ன? தண்ணியை காய்ச்சி வெடி கட்டி பூச்சியெல்லாம் சேர்த்துட்டு அம்மா சாப்பிட்ட. அப்போது உன்னுடைய கருத்து சுதந்திரம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய கொண்டாட்டத்தெல்லாம் யார் இழந்ததே?
சிந்திக்கிற அறிவு தான் உன்னை என்ன ஆக்கி வச்சுக்குதே, முட்டாளாகவும் ஆக்கி வச்சுக்குது. ஏன் அப்படி சிந்திக்கிறேன்னு கேட்குறேன் நான். ஏன் அதை யோசிக்கிற? எது உனக்கு தேவையில்லையோ அது ஏன் யோசிக்கிற? அது ஏன் யோசித்து வேணா போற? செத்துட்டியே, செத்துருவியே. சனினே, நீ எதுக்காகவோ வாழ்ந்து என்ன பண்ண? வெறும் கவுண்டிங் தானே நீ. இல்லை, செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா? சேர்ந்தவர்க்கே என்னது, சேர்ந்தவர்க்கே சேவை செய்தால் பெண்ணின் தேவை தீருமா? இதெல்லாம் என்ன சொன்னாலும் தானே சொல்லிக்கிறான். இதையும் யார் தான் சொல்லிக்கிறான்? இதையும் மனுஷன் தானே சொல்கிறான். அப்போ நான் நிறைவடையாமல் போகிறதுக்கு காரணம் அவனுக்குள்ளே செய்யப்பட்ட செயல்கள், பாவ புண்ணியம். அப்போ பாவம் செஞ்சால் எங்கே தான் இருப்ப நீ? நரகத்தில் தான் இருப்ப. ரூல் என்ன? பாவம் செஞ்சா நரகம், புண்ணியம் செஞ்சா சொர்க்கம். இதை சொன்னால் கூட பாவமாயிடுது. நீனா அப்படி புண்ணியம் செஞ்சால் வாடா, நீ தான் பாவமாக ஆக்கிடுறான் என்ன. பிரச்சனை என்னன்னு கேட்டேன்னா, நான் சந்தோஷமாக இருக்க பிறந்தவன்றதே பாவ செயலுன்றான் கடவுளும். அதை சொல்கிற ராமண்டா, மகிழ்ச்சியாக இருக்குன்னா பண்ணாத, பி ஹாப்பி. ஆனால் மூஞ்ச எப்படி வச்சுக்கோ, சோகமாக வச்சு. அது தாடி ஏன் வந்ததுன்னா உள்ள சந்தோஷத்தை காட்டாமல் இருக்கிறதுக்கு தான். ஏன் மிதமிஞ்ச மகிழ்ச்சி வெளியா புரிஞ்சிச்சா? அப்போ ஸ்க்ரீன் போட்டு மூடிக்கோ, என்ன பண்ணுறது? நீ மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் தான் இருக்க வந்த. ஆனால் என்ன பண்ண முடியாது, பகிரங்கமாகவும் சொல்ல முடியாது. அப்போ நிறைவடைதல் உனக்குள்ளே தான் நடக்க முடியும், வேறு யாருக்கு இல்லையா? நான் ஒரு நிறைவடைந்தவன் சொல்லி பாரு, என்ன பண்ணுவான் பாரு, சட்டை கட்டுறான்னுவான். பத்துலாம் நீ எவ்வளோ தூரம் சார் நிறைவடைஞ்சிக்கிறேன்ட்டு சொல்லுவானா? சொல்ல மாட்டானா? கவனமாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.